அன்புள்ள சகோதரர்களை மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் விசாரணை என்ற இன்னும் சில விஷயங்கள் சொன்னார்கள் அது என்ன இரண்டு பேர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள் இரண்டு பேர் இரண்டு வகையினர் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறுவார்கள் அதில் ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள் அத்ததுரூன மனில் முஃப்லிஸ் நஷ்டவாளி யாரு இந்த உலகத்துல வந்து நஷ்டவாளி யார் மறுமை நாள்ல வந்து நஷ்டவாளி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறாங்க அப்போ சாபாக்கலைன்னு சொல்லுவாங்க நஷ்டம் அடைஞ்சவன் யாரு மல்லா தீர்கமல பூவலா மத்தா தீர்ஹம்ட்ட அதாவது இப்போ பொருளாதாரம் இல்லாதவன் சொத்துக்கள் இல்லாதவன் தானே நஷ்டவாளி வலி இல்லாதவன் அப்படின்றாங்க ரசூசல்லான்னு சொல்றாங்க இன்னல் முஃப்லிஸ் செய்யவும் உங்களை கையோமா மறுமைய நாள் முஃப்லிஸ் யார் தெரியுமா இந்த மாதிரி உள்ளவர்கள் யார் தெரியுமா இன் மின் ஃபல்ஸ் அரபில் சொல்கிற ஃபல்ஸை நாணயத்துக்கு சொல்றது அப்பளஸு அப்படின்னு சொல்ற அந்த நாணயம் இல்லாம போறது வழங்கிட்டா அதனால் தான் முஃப்லிஸ் அது இல்லாதவன் தான் அப்ப பாருங்க இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி யாதி யௌமல் kıயாமத்தி பி ஸலாத் வ ஸியாம் வ ஜகாத் ஜகாத் நோன்பு தொழுகை எல்லாத்தையும் சுமந்து கொண்டு மிகப்பெரிய கூலியோடு மரமை வருவான் வயதி கத் ஷதம ஹாதா வ கதஃப ஹாதா வ அக்கல மால ஹாதா வ ஸஃபக தம வ தரப ஹாதா சேர்த்து வருவான் இன்னொத்தன் சொத்தை என்ன செஞ்சிருப்பான் பறித்திருப்பான் இன்னொத்தனுக்கு அவதூறு சொல்லி இருப்பான் இன்னொருவனை தூற்றி இருப்பான் இன்னொருவருடைய ரத்தத்தில் இவன் சம்பந்தப்பட்டவனாக இருந்திருப்பான் இன்னொருவரை அடித்திருப்பான்

எனது பாவங்களில் அவனது பாவங்கள் சுமத்தப்படும்